பொழுது விடிஞ்சு இம்பிட்டு நேரம் ஆகுது. யாராச்சும் ஒருத்தராவது ஒரு காப்பியை போட்டு வந்து கொடுக்கணும்னே கொஞ்சமாவது என்ன இருக்கா பாரு. இந்த வீட்டுல யாருக்குமே பொறுப்பே இருக்காது போல. வர கோபத்துக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சை, இந்த கிழவை என்னமோ 10 பேர் இருக்காவோ 15 பேர் இருக்காவோ, வேலை செய்யறதுக்கு எந்த பஞ்சமும் இருக்காது அப்படி இப்படின்னு பில்டப் அடிச்சு விட்டுச்சு. இங்க வந்து பார்த்தா அப்படியே ஒருத்தரையும் காணல.
மறிக்குழந்தே
பாயா வா, உன்னைய தான் தேடிட்டு இருக்கேன்.
என்னையாவா? என்ன ஒரு ஆச்சரியம், முத முடிய என்னைய நீ தேடிட்டு கிடக்கியா?
ரொம்ப சந்தோஷப்படாத, நான் செம கோவத்துல கிடக்கேன்.
ஏன் என்னாச்சு மறிக்குழந்து?
காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு காபி குடிக்கணும், அப்பதான் அந்த நாள் முழுக்க நல்லா போகும். அது உனக்கு தெரியும்ல, உங்க வீட்ல அங்க இருக்கையில அப்படிதானே இருந்தே. ஆனா இங்க வந்து பார்த்தா காலங்காத்தால இல்ல மத்தியானமே ஆயிடும் போல இருக்கு. இன்னுமா ஒருத்தர் வந்து காபி போட்டு கொடுக்கல. ஒரு கதவு தட்டி காபி வேணுமான்னு கேட்டா என்ன குறைஞ்ச போயிடுவாங்க. வேலைக்காரங்களா வந்திருக்காங்களா இல்லையா? இல்ல வேலைக்காரங்களுக்குள்ள லீவ் விட்டாச்சா?
கோல் கோல் எதுக்காக இப்படி கத்திட்டு கிடக்க? இந்த பாரு, உனக்கு விஷயம் தெரியாதுல்ல, நீ புதுசா வந்திருக்கல. சரி விடு, நானே சொல்லிடுறேன். இந்த பாரு மறிக்குழந்து, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் காலங்காத்தால காப்பி எல்லாம் கிடையாது.
என்னது காபி கிடையாதா?
ஆமா, எங்க தாத்தாவுடைய கண்டிஷன்லயே நம்பர் 1 கண்டிஷன் இதுதான் பாத்துக்க. அவர் பொறுத்த வரைக்கும் காப்பியே இல்லாத லைஃப் ஹாப்பியா இருக்கும். இந்த டீ காப்பி சாப்பிட்றது அவளுக்கு உடம்புக்கு கேடு. அதனால என்னைக்குமே இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு காலங்காத்தால காப்பி டீ எல்லாம் கிடையாது பாத்துக்க.
என்ன எளவு கண்டிஷனோ, அவர் எப்படி வேணா இருந்துட்டு போட்டான், அதுக்குன்னு எங்களால எதுக்கு பாடாப்படுத்துறது? இந்த பாரு, எனக்கு காபி எல்லாம் குடிக்கலன்னா அந்த நாளே நல்லபடியா போகாது சொல்லிவிட்டேன். எனக்கு காபி வேணே ஆகணும்.
நீ என்ன கேட்டாலும் காப்பி எல்லாம் இங்க கிடைக்காது மாதிரி குழந்தை. இந்த பாரு, நீ கிளப்பிட்டியா இல்லையான்னு தாத்தா பாத்துட்டு வர சொன்னாரு. முக்கியமா உங்ககிட்ட ஏதோ சொல்லணுமா?
ஆமா, என்னத்த முக்கியமா சொல்ல
தெரியல, நீ வந்து பாரு. தாத்தா வெளியில காத்துட்டு இருக்காரு, சீக்கிரமா உன்னை கிளம்பி வர சொன்னாரு பாத்துக்க. வா.
ஐயோ, வர வர இந்த கிழவன் தொல்லை தாங்க முடியல. ஒரு நகையை வாங்கிட்டு வந்துட்டு நீ நல்ல மருமகளா நடந்துட்டானே உனக்கு இந்த நகை வந்து சேரும்னு சொல்லி நம்மள போட்டு பாடா படுத்திட்டு கிடக்கு. காலங்காத்தால காப்பி குடிக்கலன்னா எனக்கு கையை ஓடாது காலும் ஓடாது. கடவுளே, நான் என்ன செய்ய? இது கிழவன் கண்டிஷன் போட்டு நம்மள கடுப்பேத்திட்டு கிடக்கு. இப்ப என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே.
ஏட்டி பார்வதி,
ஓ என்னங்க?
ஏட்டி இந்த தோட்டத்துக்கு போய் கத்திரிக்காய் செடி வெண்டைக்காய் செடி எல்லாம் கிடக்குல, அதுக்குள்ள தண்ணி பாய்ச்சி வந்துடுறேன். அப்புறம் வெயில் நேரம் ஆச்சுன்னா தண்ணி காட்ட முடியாதுல, வெயில்ல காஞ்சி போயிடும் பாத்துக்க. காலங்காத்தால போய் தண்ணி பாய்ச்சி வந்துடுறேன். என்ன
ஆகட்டுங்க, இங்கிட்ட ஒரு நிமிஷம் வாங்களே.
என்ன டீ சொல்லு.
ஏக்க, ஊர்ல இருந்து மாப்பிள்ளை பேரன் பேத்திய மாவெல்லாம் வாராவல, கோழி அடிச்சு குழம்பு வைக்கலன்னா எப்படி?
அதுக்கு என்ன டீ என்கிட்ட கேட்கணுமா? நீ வீட்டுல சோறாக்கிறோம் நீ தானே, எனக்கு யாரு போட்டு ஆக்கி வை.
அதாங்க, ஒரு கோழி அடப்பட்டு கிடக்கு, இன்னொரு கோழி இங்கிட்ட அங்கிட்டுமா அழிஞ்சிட்டு கிடக்கு, ஒண்ணு வெடக்கோழியா கிடக்கு, மிச்சம் உள்ள கோழி மேய்ச்சலுக்கு போயிருக்கு. அதே புடிச்சு வச்சிருக்கி, பாத்துட்டு இந்த கோழியை அடிச்சு போலாமான்னு சொல்லுங்க.
நல்ல வடக்கோழியே கிடக்கு. சரி, இதையும் அடிச்சு போட்டு குழம்பு ஆக்கி விடு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிள்ளைகளை நம்ம வீட்டுக்கு வராவோ, வாய்க்கு ருச்சி அவங்களுக்கு சாப்பாடு நல்லபடியா ஆக்கி போடு சரியா? அவன் மசாலாவெல்லாம் அம்மிலாம் அரைச்சு போடு. அப்பதான் கோழி குழம்பு, நாட்டு கோழி குழம்பு ருசியா கிடக்கும் பாத்துக்க. அப்புறம் கொஞ்சம் சூப்பு மாதிரி தண்ணி குழம்பு எடுத்து வை. அப்புறம் ரசமும் வச்சு போடு.
சரிங்க.
இந்நேரத்துக்கு பஸ் ஏறி போகுதுன்னு நினைக்கேன். இன்னும் எந்த போன் பண்ணல. பாதி தூரம் கடந்த அப்புறம் மாப்பிள்ளை போன் பண்ணுவாரு. அதுக்குள்ளார போய் என்ன தோட்டத்துல ஒரு எட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுறேன். நீ அதுக்குள்ள சமையல் வேலை பாரு சரியா?
சரிங்க. ஏங்க சீக்கிரமா முடிச்சுட்டு வாங்க.
ஆகட்டும் முடியாய். நான் என்ன அங்கனே குத்த வச்சு உட்காந்து கிடப்படே. வேலை ஆச்சுன்னா அடுத்தது வீட்டுக்கு தானே வரப்போறே. நீ மத்த வேலை பாரு.
ரைட்டு, இன்னைக்கு உன்னை அடிச்சு போட்டு குழம்பு ஆக்கி போட்டு பண்ணிட்டியா? வரப்பறையாம அவளுக்கு நீ தான் விருந்து, எங்களுக்கு நீ தான் மருந்து. யாட்டி பிளாட்டி என்னடி சொல்றவா?
ஆமாச்சி, நான் தொடர்ந்துல நெசனியா. நாம நினைச்ச மாதிரியே இந்த கேள்விக்கு ஒண்ணுமே கிடையாது. பூரா நடிப்பு பாத்துக்கியா. அத்தனை பேரும் நடிப்பு போட்டு நாடகத்தை போட்டு எல்லாரையும் நல்லா நம்ப வச்சு ஏமாத்திட்டு கிடக்கி.
ஏடி மாப்பிள்ளை தம்பி டாக்டரே நேரடியா சொல்றதா சொன்னாருடி.
இவ்வளவு பெரிய திட்டத்தால பழி இருக்குல்ல, இதுக்கு பக்கபலமா இருக்கணும்னு அந்த டாக்டரும் பணம் கொடுத்து செக் பண்ண ஆளா இருக்கும். அதனாலத்தியா அந்த ஆளும் இப்படி பொய்ய சொல்லியிருக்கான். இந்த உலகத்துல யார் வேணாலும் தப்பு பண்ணுவாங்க, திருந்திருவாங்க. ஆனா திருந்தாத ஒரே ஜென்மம் அது ஏன் மாமியார் ஜென்மம் மட்டும்தான்.
சரியா சொல்லிட்டி. நான் கூட ஐயோ பாவம் இந்த மனுஷனுக்கு இப்படி ஒரு நிலைமை நினைச்சு அவ மேல இறக்கப்பட்டு பாவப்பட்ட பாத்துக்க. உலகத்துல யாருக்கு எப்ப சாவு வரும்னே தெரியாது. ஆனா நாம சாவ போறோம்னு தெரிஞ்சு ஒவ்வொரு நாளும் நம்ம அதை நினைக்கும் போது அது சாவை விட பெரிய மன வேதனை பாத்துக்க. அப்படிப்பட்ட வேதனை இந்த பொம்பளைக்கு வந்துருச்சே நினைச்சு நான் வேதனை பட்டு கிடந்தேன். கடைசியில பார்த்தா இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்கேன். எனக்கு வர ஆட்டத்துக்கும் மாமியார் கேள்வியா இப்பவே அடிச்சு விட்டு வீட்டை விட்டு விரட்டு போற பாத்துக்க.
ஆமா, என் புருஷன் எங்க?
எங்க போனாரும் தெரியல, எங்க போயிருக்காரு போல இருக்கு. ஏன் உன் புடிச்சக்காரன் வந்த உடனே போய் சொல்ல வரியா? சொல்லு சொல்லு, அப்பதே அவங்க அம்மா லட்சணம்னு அவருக்கு தெரியும்.
நீ வேற ஆச்சு, இவங்கெல்லாம் சொன்னாலும் நம்ப மாட்டாரு. கையும் களவுமா ஆதரத்தோட நிரூபிச்சானியா அவங்க அம்மா பத்தி அவருக்கு தெரியும். ஆயிரம் பட்டாலும் அவங்க அம்மா மேல அக்கறையும் பாசமும் அப்படியே இருக்கும் பாத்துக்க. இந்த ரிப்போர்ட்டை கேட்டு வாங்குறதுக்கு அவர் தரமாட்டேன்னு சொன்னாரு. நான் தான் அப்படி இப்படி ஏதோ ஒரு பொய்யை சொல்லி ரிப்போர்ட்டை வாங்கிட்டு போனேன். அதனால தானே உண்மை என்னன்னு தெரிஞ்சிச்சு. இந்த உண்மையெல்லாம் என் புருஷனுக்கு தெரிவிக்கணும்னா அதுக்கு ஆதாரத்தோட அவருக்கு நிரூபிக்கணும் பாத்துக்க.
அதுக்கு நீ போலீஸா தாண்டி வரணும். நீ என்ன அவருக்கு பொண்டாட்டியா இல்ல போலீஸா? இதுல ஒரு பலபட்டி. ஒவ்வொரு முறையும் அவங்க ஆட்டக்காரி என்ன ஒண்ணு பண்ணிட்டே கிடப்பா. அதை அலசி ஆராய்ஞ்சி அதை தப்பு கண்டுபிடிச்சு ஆதாரத்தோட நீ போய் நிரூபிக்கிறதுக்கு இதுல என்ன வாழ்க்கை சொல்லு பாப்பா.
என்ன பண்றது, நிரந்தரமா அம்மாவும் பிள்ளையும் பிரிக்க முடியலையே. அப்படியே பிரிச்சோம்னா என்ன சொல்லுவாவோ, பொண்டாட்டிக்காரி வந்து தான் பிரிச்சு போட்டா, என் மகனை பிரிச்சு போட்டான்னு சொல்லி ஏற்கனவே அந்த கேள்வி ஊர் ஃபுல்லா டமர் அடிச்சு மாத்தி பேசிருக்காரு. அது உனக்கு தெரியும்ல. ஆனா அந்த கேள்வி பண்றதுல என் புருஷன் கண்ணுக்கே தெரியாது. நான் சின்னதா அவங்க அம்மா பத்தி ஒண்ணு சொல்லிட்டா போதும், உடனே ரோசம் மட்டும் பொத்துக்கிட்டு வந்துடும்.
எல்லா ஆம்பளைங்களும் அப்படிதான் இருக்காவோ, என்ன செய்ய? இப்ப என்னதான் பண்ண போறவோ உத்தேசம்?
நாம தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு தான் ஆபத்து பாத்துக்க. இந்த கிழவி என்னமோ உடம்பு முடியாத மாதிரி ஓவரா சீனை போட்டுக்கிட்டு ரொம்ப வெறுப்பேத்திட்டு கிடக்கு. அதனால உடனே இதை நம்ம ஆதாரத்தோட நிரூபிச்சாகணும். இந்த ரிப்போர்ட்ல இந்த கிழவிக்கு எந்த ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் பார்த்தாவோ எந்த டாக்டர் பார்த்தாவோன்னு பேர் முதற்கொண்டு எல்லாமே கிடக்கு. ஒண்ணு செய்வோம், இந்த ஆஸ்பத்திரிக்கு போய் இந்த டாக்டரை பார்த்து இந்த ரிப்போர்ட் உண்மையான அந்த ஆளுகிட்ட கேட்போம். அதுக்கு அந்த ஆளு என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அவன் வாயாலே கொண்டாந்து உண்மையை சொல்ல வச்சாத்தியா என் புருஷனும் நம்புவாரு பாத்துக்க.
அதுக்கு அந்த டாக்டர் வரணுமே, வருவானா?
வந்துதான் ஆகணும். ஏன்னா அந்த டாக்டர் பொய்யெல்லாம் சொல்லியிருக்கான். அவன் மேல கேச போட்டோம்னா அப்புறம் காலத்துக்கும் அவன் டாக்டராகவே இருக்க முடியாதுல்ல. அதை சொல்லி அவனை வர வைப்பான்.
நீ சொல்றதா கரெக்ட். நீ எதுக்கு நேரத்தை கடத்திட்டு கிடக்குவா? உடனே கிளம்பி போய் ஆஸ்பத்திரியில அந்த டாக்டர் பார்த்து பேசிட்டு வா.
வர வழியில அந்த ஆஸ்பத்திரிக்கு போன மட்டும் கேட்டாச்சு. அந்த ஆளு இன்னைக்கு லீவ் பாத்துக்க, நாளைக்கு தான் வருவாராம். அதனால நாளைக்கு தான் போகணும். இன்னைக்கு போனாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை.
சரிடா.
இந்த பாரு, அது வரைக்கும் இந்த விஷயம் நமக்குள்ள இருக்கட்டும், வேற யாருக்கும் தெரிய வேணாம், சரியா? என் மாமியார் தெரிஞ்சா மறுபடியும் ஏதாவது சதி பண்ணி தேவையில்லாத ஏதாவது ஒரு வேலை பாத்துரும் பாத்துக்க.
கேட்டு நான் எதுக்கு சொல்ல போறேன்? நீ சொல்லாம சைலண்டா இதான் இருப்பேன்.
கிளவி ஆட்டமா ஆடுற, ஆடு ஆடு, நீ ஆட போற ஆட்டம் இதுவாதான் கடைசியா இருக்கும் பாரு, உனக்கு இருக்கு.
ஏமாவ இவ்வளவு கோபமா சத்தம் போட்டுட்டு போறாடே, கோச்சுக்கிட்டு ஒரே அடியா மாமியார் வீட்டுக்கு போயிடுவானோ? ஏமா ஏமா என்னம்மா பொழுது விடிஞ்சு எப்படி நேரம் ஆகுது? ஒரு டீ காபி கூட போட்டு வரலையா? தலை வலிக்குது பாத்துக்கியா? அண்ணி காபி போட்டாங்களா இல்லையா? தலை ரொம்ப வலிக்குது பாத்துக்குமா. அண்ணி ஒரு டீ போட்டு கொண்டு வர சொல்லு. டிஃபன் செஞ்சு முடிச்சிட்டாவல? குழந்தைக்கு கொஞ்சம் ஊட்டி விட்டுருமா. ஆமாம் டீ, உனக்கு டீயும் டிஃபன் தான் முக்கியம். யார் எப்படி போனா உனக்கு என்ன? என்னம்மா ஒரு மாதிரியே பேசுதே? ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசாதடி. அது சரி, நீ தான் உள்ள நல்லா படுத்து உறங்கிட்டு கிடக்கல. அப்படி இருக்கும்போது வெளியே இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்? உன் அண்ணன் அண்ணி குழந்தைங்கன்னு எப்படியே காலையில கிளம்பி போயிட்டாவோ. என்னம்மா சொல்ற? அவங்க எல்லாரும் ஊருக்கு கிளம்பி போயிட்டாவோ. இன்னத்துக்கு இந்த ஊர் எல்லாம் தாண்டி போயிருப்பாவோ. ஆனா உனக்கு டீயும் டிஃபனும் தானே முக்கியம். நீங்க நடக்கிறதெல்லாம் உனக்கு என்ன தெரியாது? என்னது ஊருக்கு போயிட்டாவளா? அப்ப நேத்து அன்னைக்கு சொன்னது நெசமாதானா? நான் கூட சும்மாதே சொல்லுதுன்னு நினைச்சேன். அடி சர்ப்பால, எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி. உன் பேச்சு கேட்டு அவசரப்பட்டு அவனை நான் 4 வாட்டி கேட்டு கடைசியில அவன் என்னைய கேள்வியா கேட்டு கிளம்பி போயிட்டான். இப்போ உனக்கு நிம்மதி தானே? என் மகன் என்னை விட்டு போயிட்டான்டி, போதுமா? இந்த பாருமா, உன் மகனையும் மருமகளையும் பிரிக்கணும்ன்றது என் எண்ணம் கிடையாது. என் மேல சொல்ல போனா எந்த தப்பும் கிடையாது. என் மாமியார் சொன்னாங்க, அது வந்து நான் உன்கிட்ட சொன்னேன். நீ என்ன பண்ணிருக்கணும்? கேட்கறது கேள்வி கேட்கணும்னு நினைச்சிருந்தா பொறுமையான கேட்டிருக்கணும். நீ ஆச்சா போச்சுன்னு கத்துன, அதான் அண்ணனுக்கு கோவம் வந்துருச்சு, கிளம்பி போயிட்டாவோ. அடி பாவி, மொத்த பழைய ஏன் மேல திருப்பி விட்டுட்டவா? நான் தான் என் பையனை என்னமோ வேணும்னு அனுப்பிச்ச மாதிரில பேசுறேன். நீ பேசுற பேச்சு கேட்டு தாண்டி நான் அவன்கிட்ட கேட்டேன். கடைசியில எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்றேன். ஆமாமா, நான் என்ன பண்ணேன்? எல்லாத்துக்கும் காரணம் என் மாமியார் தான். அந்த மாதிரி தானே அவங்க பேசுறதெல்லாம் ஒட்டி கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லிச்சு. அது எனக்கும் லைட்டா கோவம் வந்துருச்சு. கடைசியில அவங்க கவரிங் நகை தான் வாங்கியிருப்பாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? உண்மையிலே தங்க நகை தான் வாங்கி வச்சிருக்காங்க போல நானும் நினைச்சேன். அப்படிதானே இருந்துச்சு பாக்குறதுக்கு. இந்த காலத்துல தங்க எது கவரிங் எதுன்னு தெரிய மாட்டேங்குது. எல்லாம் ஒரே கலர்ல இருந்தா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? என் மேல என்ன தப்பு இருக்கு? மாமியாரும் மருமவளும் சேர்ந்துக்கிட்டு என் மகனையும் மருமவளையும் இடத்தை பிரிச்சுட்டீங்க, அப்படிதானே? போதும், நிறுத்துங்க சம்மந்தி அம்மா. நீங்க பேசுறதா நான் கேட்டுதான் கிடந்தேன். என்னமோ நான் தான் உங்க மகனை பிரிச்ச மாதிரி பேசுறீங்க. அந்த மாதிரி மானகட்ட பொழப்பெல்லாம் எனக்கு இல்ல பாத்துங்க. என்னமோ நான் தான் எல்லாம் பண்ண மாதிரி அப்புறம் ரெண்டு பேரும் ஏன் மேல பழி போடுறீங்க? பின்ன நீங்க பண்ணது என்ன சாதாரண விஷயமா? சொல்லுங்க பாப்பா. புருஷனை பொண்டாட்டி 1000 விஷயம் பேசிக்கலவா, அதுல உங்களுக்கு எதுக்கு? வீட்டுக்கு வந்தோமா, விருந்தாளியே இருந்தோமா, விருந்து சாப்பாடு சாப்பிட்டோமா, பையனுக்கு மருந்து வாங்கி கொடுத்த மாதிரி இருந்திருக்கணும். அதுதான் உங்க வேலையும் கூட. அதை விட்டுவிட்டு என் மகனும் மருமகளும் என்ன பேசுறாவோ என்ன செய்யறாவோன்னு அது எதுக்கு நீங்க மறைமுகமா பாத்தீங்க? பாத்துட்டு வந்து என் மவ கிட்ட சொல்லி, என் மவ என்கிட்ட சொல்லி கடைசியில பெரிய கலவரமே உண்டா பண்ணிட்டீங்களே.
இந்த பாருங்க சம்மந்தியம்மா, நீங்க பேசுறதும் தெரியல எனக்கு. என்னமோ யாரு என்ன பேசுறாவோ என்ன செய்யறாவோன்னு எட்டி பார்க்கறது எனக்கு இதே வேலையா தான். நான் ஒன்னும் அலையில பாத்துக்கிடுங்க. ஏதோ நான் அந்த வழியா போனேன், அவங்க பேசிட்டு வரும்போது கையில வச்சிருந்தா பார்த்தேன். அம்மட்டுதியா? நாங்க ஒன்னும் வீடு வாசல் இல்லாம இங்க வந்து உக்காந்துருல, சும்மா ஓவரா பேசிட்டு கிடக்கீங்க. நான் தான் அன்னைக்கு சொன்னோம்ல, கடனோட வாங்கியாச்சு, என் மாமனை நானே அங்க வச்சுக்கிட்டு பாத்துட்டு இருக்கேன். இங்க வந்து ஊரும் தெரியல, பேரும் தெரியல, எது எங்க இருக்குன்னு தெரியல, எங்கேயும் வெளியே போக கூட முடியல. இதுவே எங்க ஊரா இருந்தா எனக்கு அக்கம் பக்கத்துக்கு இருக்கிட்டு சொல்லி கூட என் மாமனுக்கு வேண்டதெல்லாம் செஞ்சிருப்பேன். ஆனா இங்க வந்து உங்க மாமன் என்னடா அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. இப்ப என் மாமன் அம்போன்ல கிடக்கா, நாளைக்கு ஏதாச்சும் சொன்னா யாரு பாப்பா? உங்க மாமன் இதை செய்வாரு அதை செய்வாருன்னு நாங்க ஒண்ணு எதிர்பார்த்து இங்க இல்ல பாத்துக்கிடுங்க. இப்ப கூட ஒண்ணு குறைஞ்சு போல. எனக்கு தெரிஞ்சவங்க சொல்லி ஊர்ல இருந்து வண்டி வர வச்சு என் மகனை வச்சு நான் கூட்டிட்டு போய் என் ஊர்லயே வச்சு பாத்துக்கிறேன். எங்களை நிம்மதியா விட்டுறீங்க. என் புருஷன் இங்கதான் இருக்கணும், அதெல்லாம் நான் ஊருக்கு அனுப்ப மாட்டேன். என் புள்ள என் கூட தான் இருக்கணும். அவன் எங்க இருப்பானோ அங்கதான் நான் இருப்பேன். இதுக்கு மேல இங்க என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. இப்படி ஒரு மான மரியாதை கொடுக்காத இந்த வீட்டுல நான் எதுக்காக இருக்கணும்? அதெல்லாம் சரிப்பட்டு வராது பாத்துக்க. உன் அண்ணங்காரனும் அண்ணிக்காரனும் அவங்க பாட்டு கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாவளா. இனி என் உன் புருஷனுக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா யார் வந்து என்ன பாப்பா சொல்லு பாப்பா. என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்துனா இங்க இருந்துகிட்டு சரிப்பட்டு வராது. நான் ஊருக்கு கொண்டு தான் போக போறேன். என் பிள்ளைய அனுப்ப மாட்டேன்னு சொல்றதுக்கு நீ யாருடி? படி உன் ஆட்டக்காரி கூட நீ இங்கே இரு. என் பிள்ளைய கூட்டிட்டு என் ஊருக்கே நான் போறேன். எவ்வளவு கொழுப்பு இந்த கிழவிக்கு. எம்மா பாத்தியா, என் மாமியார் எப்படி பேசிட்டு போறாங்க பாத்தியா? உன் அண்ணனுக்கு கூட கொஞ்சம் கூட அறிவே கிடையாதம்மா. சொல்லு பாப்போம். என் புருஷன் அடிபட்டு எப்படி அம்பான் வந்து படுத்து கிடக்காரு. இப்பதான் ஆஸ்பத்திரில இருந்து அழைச்சிட்டு வந்திருக்கா. அவர் பாட்டுக்கு அவங்க கிளம்பி மாமியார் வீட்டுக்கு போயிட்டாரே. இப்ப என் புருஷனுக்கு மருந்து மாத்திரை வாங்கணும்னா யார் வந்து என்ன பண்ணுவா சொல்லு பாப்போம். யார் பத்தி எதை பத்தி அக்கறை கிடையாது. அவங்களுக்கு அவங்க வாழ் முக்கியம். அப்படிப்பட்ட மகனுக்காக தான் நீ போராடுற. உன் மவன் கழுத்துல எதுவும் இல்லாம இருந்தா உனக்கு சந்தோஷமா சொல்லு? என் புருஷனை இழந்துட்டு புள்ளைய வச்சுக்கிட்டு நானும் என் புள்ளைய அனாதையா கடந்த உனக்கு சந்தோஷமா சொல்லுமா? யார்ட்டி இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்குவா? நீ அனாதையா இருக்கிறதுக்கா நான் அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு உன் புருஷனுக்கு அங்கேயும் இங்கேயும் கடன் ஒண்ணு வாங்கி காப்பாத்தி கொண்டு வச்சிருக்கேன் சொல்லு பாப்பா. ஆனா உன் மவனுக்கு யார் பத்தி அக்கறை கிடையாது, எதையும் கண்டுக்க கூடாது. அவருக்கு அவ வாழ்க்கை தான் முக்கியம்னு பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு போயிட்டாரு பாத்துக்க. இப்போ என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்குன்னு நாங்க எங்க போவோம் சொல்லு? ஆரம்பத்துல முடியாதுன்னு சொல்லியிருந்தா என் புருஷனை நாங்க அங்கேயே வச்சிருந்து பாத்துருப்போம்ல. அதை விட்டுவிட்டு நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு கடைசியில எங்களை இப்படி நடுத்தெருவுல நிக்க வைக்காத குறைய அதிக பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாவோ. கடைசியில நாங்க தானே இப்ப கஷ்டப்பட்டு கிடக்கோம். ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? இந்த உலகம் ஏன் தான் இப்படி கிடக்கணும் தெரியல. குடும்பம்னா ஆயிரம் சண்டை சச்சரவு வரதானே செய்யும். உட்காந்து பேசி தீர்க்கலான்ற என்ன அவனுக்கு இருக்கா? புள்ள பிடிக்கல கூட்டிட்டு அவன் பாட்டுக்கு புறப்பட்டு போயிட்டான். இந்த சம்மந்தியமா ஒரு பக்கம் அவங்க புள்ளைய கூட்டிட்டு வர போறேன்னு சொல்லிட்டாவோ. ஆறு ஆறு அவங்க புள்ளைய கூட்டிட்டு போனா கடைசியில என் பொண்ணு என் அவ புள்ளையும் தான் நடு ரோட்ல நிக்காவோ.